சொத்து வரியை உயர்த்தியதாக வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என்று தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் நிபந்தனைகளின்படி ஒவ்வொரு நகர்ப்புற அமைப்பும் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியின் சதவிகிதத்தை ஒப்பிடுகையில் சராசரியாக நூற்று பதினைந்து பதினோரு புள்ளி ஐந்து சதவிகிதம் சொத்து வரி வருவாயை உயர்த்தினால் மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பதினைந்தாவது நிதிக்குழுவின் மானியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் சொத்து வரி அரசாணை எண் நூற்று பதிமூன்று நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நாள் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி ஆறு சதவிகிதம் உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினால் சொத்து வரி எதுவும் உயர்த்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நாளிட்ட ஒரு நாளிதழில் எவ்வித அறிவிப்புமின்றி உள்ளாட்சி அமைப்புகள் ஆறு சதவிகிதம் சொத்து வரியை மீண்டும் உயர்த்தி அமலுக்கு வந்துள்ளதாக வெளியிடப்பட்டுள்ள செய்தி உண்மைக்கு புறம்பானதாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.